அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனியர்களுக்கு 120 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே அதிசாரமாக பெயர்ச்சியாகி உச்சம் பெறும் குரு பகவானால் ரிஷபராசனியர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்ன? குறிப்பா இத்தருணங்கள்ல ரிஷபராசனியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா ரிஷபராசனியர்களை பொறுத்த வரைக்கும் அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகும் குரு பகவானுடைய நிலையின் காரணமாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் சஞ்சரித்த குரு பகவான் தற்போது கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக ரிஷபராசனியர்களுக்கு இந்த தருணங்கள்ல சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் செவ்வாயும் புதனும், கும்பத்தில் சனி வக்ரம் பெற்றும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசனியர்களுடைய வாழ் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவர் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக உச்சம் பெற்றாலும் நவகிரகத்தில் சுபகிரகம் என்று செயல்படுவதால் அதன் பார்வைக்கு பலன் உண்டுங்க. அந்த அடிப்படையில் கல்யாண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசனியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. முன்னோர் வழி சொத்துக்களில் முறையான பங்கீடுகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஆர்வம் காட்டிய புதிய தொழில் அதிக லாபம் கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. குறிப்பா குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல ரிஷபராசனையர்களான உங்களுக்கு குரு மங்கள யோகமும் ஏற்பட இருக்குதுங்க. விருச்சக ராசியில் உள்ள செவ்வாயின் மீது குரு பகவானுடைய சுப பார்வை பதிவதால ரிஷபராசனியர்களான உங்களுக்கு குரு மங்கள யோகம் உருவாகிறதுங்க. எனவே சப்தமஸ்தானத்தை பார்க்கும் குருவால் இல்ல நல்ல காரியங்கள் நடைபெற இருக்கு. உடன்பிறப்புகள் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக விலக இருக்குதுங்க. என்றைக்கோ வாங்கி போட்ட சொத்து இப்போது நல்ல விலைக்கு விற்று மகிழ்ச்சி தரும் விதத்தில் அமையிருக்குதுங்க. அதன் மூலம் வரும் லாபத்தை கொண்டு புதிதாக தொடங்கிய தொழிலை விரிவு செய்ய இருக்கீங்க. புதிய பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசனையர்களை பொறுத்தவரை குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசனையர்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்கள்ல பிற்பாதி பலன் அதிகரிக்க இருக்குதுங்க. எதிர்பார்த்தபடி பொருளாதார நிலை உயர ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் நீடிப்பு, உயர் அதிகாரிகளின் ஆதரவு நிச்சயம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாங்க. மனபயம் அகன்று மகிழ்ச்சி அதிகரிக்க இருக்கு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும் யோகம் உண்டு என்பதையும் கிரகநிலை தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசனியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு திருதிய குருவின் காலத்தில் ஜீவநதியும் மற்றும் என கூறுகின்றன புராதன ஜோதிட நூல்கள். இதனால் வருமானம் என்பது திருப்திகரமாக இருந்தாலும் கூட கைப்பணம் எங்கே போயிற்று, எவ்விதம் போயிற்று என்று உங்களை வியப்பில் ஆழ்த்தும் அளவிற்கு செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எந்த செலவையும் உங்களால் தவிர்க்க இயலாது. அதற்கேற்ப தொடர்ந்து பண்டிகைகளும் வருகின்றன. அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடும். குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல தடங்களும் தாமதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. என்றோ பட்ட கடன் பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்திருப்பதால் பணிச்சுமையும் பொறுப்புகள் சற்று அதிகமாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு வேலையில் வெறுப்பை ஏற்படுத்தும். இருந்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் தருபவர் சனி பகவான். உங்களுடைய உண்மையான உழைப்பிற்கும் பாராட்டுதல்களுக்கும் அங்கீகாரம் கிடைக்க இருக்கு. சிறு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் அல்லது பதவி மாற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குதுங்க. வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு 120 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுவதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள் அலைச்சலும் உழைப்பும் வெளியூர் பயணங்களும் வசதியை ஏற்படுத்தினாலும் லாபம் என்பது எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே இருப்பதால் ஏற்படக்கூடியதுங்க. மனதிற்கு உற்சாகத்தை அளிக்கும். புதிய முதலீடுகள்ல அளவோடு நீங்கள் இப்போது தாராளமாக ஈடுபடலாம். சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு தக்க தருணங்கள்ல உதவிகரமாக அமையிருக்குதுங்க. இது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறை சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்குது. அவர் தற்போது சுபபலம் பெற்று திகழ்வதால் புதிய வாய்ப்புகள் எளிதில் கிடைக்குங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். கிரக நிலைகளின்படி சேமிப்பிற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருந்தாலும் கூட அதிக கவனமாகவும் செலவழிப்பது நல்லது. இத்தருணங்கள்ல சுக்கிரன் சஞ்சார நிலை குறிப்பிடுதுங்க. ரசிகர்களிடையே ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மக்கள் மத்தியில் உங்களுக்கு புகழ் ஓங்க இருக்கு. சங்கீத சபாக்களில் ஆதரவு பெருகுங்க, தேடி வருங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதலால் உங்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் கட்சியில் ஆதரவு பெருகுங்க. அதே போல மனதை வருத்தி மத்திய அரசில் செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவர் ஒருவருடைய நட்பு தக்க தருணத்தில் கை கொடுக்கும். உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதுள்ள நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தனது கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் அதிக எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம பாடங்களை மனம் உற்சாகத்தோடு ஈடுபடும். கிரகிப்பு திறனும் வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு உதவிகரமாக அமைய இருக்குதுங்க. முயற்சித்தால் நிச்சயம் உயர்கல்விக்கு பண உதவி எளிதில் கிடைக்குங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள்ல நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்க இருக்கு. இதனால் லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. கால்நடைகளுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதால் எதிர்பாராத செலவுகளையும் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்க இருக்குதுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் நடந்து கொள்வது அவசியம். இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.